Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, செத்த எலியை தூக்கி எறியுங்கள். ஆதார வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினாறு ஒன்பது. இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பொதுவாக ஒரு கருத்து உண்டு. ஒரு ஒரிஜினல் ப்ராடக்ட் ஃபீல்டுக்கு வரும்போதே ஒரு டூப்ளிகேட்டும் ஃபீல்டில் இறங்குவதாக சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த கலாச்சாரம் இந்தியாவில் அதிகம் என்று. ஆனால் ஆவிக்குரிய மண்டலத்தில் ஒரு உண்மை சத்தியம் என்னவென்றால், கர்த்தர் யாரையெல்லாம் ஆசீர்வதிக்கிறாரோ, யாரையெல்லாம் தமது ராஜ்யத்தின் ஊழியத்தில் வல்லமையாய் பயன்படுத்துகிறாரோ, அங்கே அவர்களில் அவரது சூழ்நிலையில் சாத்தான் தனது தந்திரத்தை பயன்படுத்தி தனது வலையை விரித்து தனது ஆயுதத்தை வெளியே எடுப்பான். இந்த பூமியிலே இயேசு மனுஷகுமாரனாக வாழ்ந்த சமயத்தில் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்து சத்தியத்தை சத்தியத்தின்படி போதித்து தான் தேவகுமாரன் என்பதை வாக்குகளினாலும் செயல்களினாலும் வெளிப்படுத்தின போது இது மக்களுக்கு அனுகூலமான கதவு திறக்கப்பட்டது. அதே சமயத்தில் வேத பாரகர்கள் வேதத்தை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து பகுத்து உணர்ந்தவர்கள், பரிசேயர்கள், மூப்பர்கள், இவர்கள் சாத்தானின் வலையில் சிக்கினார்கள். இவர்கள் சாதாரண சாமானியர்கள் அல்ல, விவரம் தெரியாத அப்பாவிகள் அல்ல. ஆகிலும் இவர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படாததால் சாத்தானின் கைப்பாவையானார்கள். இயேசு போகும் இடமெல்லாம் தொந்தரவாகவே இடரலாகவே இருந்தார்கள். இயேசுவை மனமடிவை செய்தார்கள், கொலை செய்ய முயற்சித்தார்கள். இவன் பிசாசின் தலைவன், இவன் அற்புதத்தை பிசாசின் தலைவனால் அந்த அற்புதங்களை செய்கிறான் என்றார்கள். இவன் பிசாசு பிடித்தவன் என்றார்கள், மனநோய் கொண்டவன் என்றார்கள். இது ஒரு புறம். மறுபுறம் தேவனது வல்லமை இவர் மூலமாக அளவில்லாமல் வெளிப்பட்டு பிறவி குருடர்கள் பார்வையடைந்தனர். பிசாசுகள் அலறி அடித்து ஓடின. பிசாசில் பிடிபட்டிருந்தோரை விடுதலையாக்கினார். நீங்காத வியாதியஸ்தர்கள் சுகமாகினார்கள். குஷ்டரோகிகள் சுத்தம் பெற்றனர், சுகம் பெற்றனர். எங்கு சென்றாலும் மக்கள் கூட்டம் திரள் திரளாய் கூடினது. இவரது பேச்சை ஆர்வத்துடன் கேட்டனர். இறந்தவர்கள் எழுப்பி கொடுத்தார். இத்தனை நடக்கிறதே, இந்த மக்கள் இதற்கு நன்றி சொல்லாமல் தேவனை மகிமைப்படுத்தாமல் என்னை இப்படி தூஷிக்கின்றனரே என்று அவர் அதையே நினைத்து உட்கார்ந்து விடவில்லை. உன்னிப்பாக கவனியுங்கள், உலகம் இருக்கும் வரை இப்படிப்பட்ட உத்தரவுகள் உண்டு. யோவான் பதினாறு முப்பத்தி மூணு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். நீங்கள் அற்புதமாய் உங்கள் வேலையை செய்து கொண்டு உங்கள் குடும்பத்தை தெய்வ பயத்தோடு நடத்தி கொண்டு பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்த்து கொண்டு தேவனை சிரத்தையோடு தேடும் நபராக இருப்பின் கர்த்தர் உங்களை மேலும் மேலும் உயர்த்த திட்டங்கள் வைத்துள்ளார். அவர் உங்களை கண்மணி போல் காத்து வருகிறார். சகல சம்பத்துகளையும் கொடுத்து நிரப்பி உங்களது தலையை உயர்த்தவர் சித்தம் கொண்டுள்ளார். இதை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது. இது உங்களுக்கு உற்சாகத்தை திட நம்பிக்கையும் கொடுக்கும்.
இது ஏதோ ஒப்புக்கு சொப்புக்கு சொல்லும் வார்த்தை அல்ல. தேவனால் வாய் திறந்து பேசப்பட்டதை, எழுதி கொடுக்கப்பட்டதைத்தான், அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளைத்தான் கொடுக்கிறேன். இது எனது சொந்த சித்தத்தில் தோன்றிய வார்த்தைகள் அல்ல, தரிசனம் அல்ல அல்ல. சரி, மற்றொன்றையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்க வேண்டும். இந்த தரிசனத்தை அடைந்து நீங்கள் தேவனோடு சந்தோஷமாக நடக்க விடாதபடி சாத்தானின் இடரல்கள் வரும். இதை தேவன் பல சமயங்கள் தடுப்பதே இல்லை. இயேசுவுக்கு தேவன் செய்தாரா? இல்லையே. பச்சை மரத்துக்கே அந்த பாடுகள் என்றால் பட்ட மரமாகி நமக்கு எத்தனை பாடுகள் அவன் கொடுப்பான் என்பதை யோசித்து பார்த்து விழித்து கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் வாழ்வு. ஆம், வாழ்வு இப்படித்தான் டிசைன் பண்ணப்பட்டுள்ளது. பாடுகள், உபத்திரவங்கள், சாத்தானின் தந்திரங்கள் என்று கேட்டவுடனே மக்கள் ஏன் ஆண்டவரின் மக்களை தடுமாறுகிறார்கள்? இது உலக நியதி. இது உலக நியதி என்ற ஒரு வெளிப்பாடு வெளிச்சம் உங்களுக்கு கிடைத்தவுடன் நீங்கள் அதை இடது பக்கம் வலது பக்கம் தள்ளிவிட்டு நீங்கள் எப்போதும் ஆண்டவரோடு இருப்பீர்கள். அந்த நிம்மதியை தேவன் கொடுத்த சமாதானத்தை ஒருவர் எடுக்க முடியாது. பயப்படவோ தடுமாறவோ அவசியமே இல்லை. ஒரு உதாரணம், உங்கள் வீட்டு சுற்றுப்புறத்தில் போகும் வழியில், அலுவலகத்தில், உங்களது எல்லையில் எலியின் தொல்லை அதிகம் என்று வைத்துக்கொள்வோம். உங்களால் முற்றிலும் அழிக்கவே முடியவில்லை. எந்நேரம் எலிகளின் சிந்தனை. எத்தனையோ சந்தோஷமான காரியங்கள் நடந்தாலும் உங்களால் அவைகளுக்கு ஸ்தோத்திரிக்க முடியவில்லை, அனுபவிக்க முடியவில்லை. இந்த எலியே உங்களுடைய மனதிற்கு வருகிறது. ஜெபிக்கிறீர்கள், என்னால் முடியவில்லையே அப்பா என்று ஜெபிக்கிறீர்கள். கர்த்தர் அவைகளை குற்றுயிரும் கொலையுயிருமாய் நொறுக்கிவிட்டார். இப்பொழுது உங்களது வேலை அதை எடுத்து அப்புறப்படுத்துவதுதான். இது தினமும் செய்யணுமா? தினமும் இப்படி இடர்கள் வந்தால் அவைகளை செத்து கொண்டிருக்கிற எலிகள், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். பிரச்சனைகள் உங்களை தேடி வரும் பிரச்சனை, உங்களுக்கு சம்மந்தமில்லாத பிரச்சனைகள் எல்லாம் செத்து போன எலிகள். அல்ல தட்டிவிட்டு தூக்கி எறிந்துவிட்டு முன்னேறி செல்லுங்கள். இயேசு உங்களை பார்த்து சபாஸ் மகனே மகளே என்பார். கர்த்தரை காட்டிலும் அவரது வல்லமையை மிஞ்சும் இடரல்கள் உலகத்தில் இல்லை என்பதே நற்செய்தி. தாவீது கோலியாத் அரக்கனை கொன்று புகழ் பெற்றான். கூடவே சவுல் ராஜாவின் தொந்தரவு, காடு காடாக ஓட வேண்டியுள்ளது. எப்போதும் ஓடினானா? இல்லையே. சமஸ்த இஸ்ரவேலுக்கு அவன் ராஜாவாகவில்லை. நாற்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்தான். சாதாரண பெண் எஸ்தர் மகாராணி ராஜாத்தி ஆனவுடன் தன் இனத்தையே அழிக்க ஆமான் திட்டம் போட்டு விட்டான். அப்படியே சோர்ந்து அமர்ந்து விட்டாளா? இல்லையே. அந்த செத்த எலியை ஞானமாய் அகற்றினாள். மக்களே, சவால்கள் உண்டு என்று சொல்லும் போதே சந்தோஷப்படுங்கள். ஏனெனில் அதை காட்டிலும் தேவ கிருபை பெருகி உங்களை வெற்றி கொள்ள வைக்கும். ரோடில் யாருமே இல்லை என்றால் நான் கூடத்தான் கார் ஓட்டுவேன். அதுவல்ல, எத்தனை டிராஃபிக் இருந்தாலும் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் தவறாகவே ஓட்டுபவர்கள் மத்தியிலும் அற்புதமாய் ஓட்டுவதே வெற்றி. அதுதான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இது வாழ்வின் யதார்த்தம். இதை தவிர்க்கவே முடியாதுங்க. இதுதான் வாழ்வு.
ஏற்றுக்கொள்ளுங்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். ஏ ஏன் சந்தோஷமாக இருக்க முடிவதில்லை என்றால் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. வாழ்வின் யதார்த்தம் இதுதான். வரும் வரும் வரும். அதை செத்த எலி என்று எடுத்து தூக்கி எறிந்துவிட்டு நடவுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வோம், உமாலே ஒரு மதிலை தாண்டுவோம். உங்கள் கிருபை எங்களுக்கு போதுமானது. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.